சூலபுரம் பகுதியில் 10 பேர் மீது வழக்கு பதிவு. தனி நபர்களின் பிரச்சனையால் ஜமாத்திற்கு அவப்பெயர். சூலபுரம் ஜமாத்தார்கள் பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள சூலபுரம் பகுதியில் சுமார் 100 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சூலபுரம் பள்ளிவாசலில் அப்துல் ஹை என்பவர் கடந்த 9 வருடங்களாக முத்தவள்ளியாக செயல்பட்டு வருகிறார். மேலும் தமிழ்நாடு முஸ்லிம் வெல்ஃபேர் சொசைட்டியின் மாநில துணைத் தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். இவருக்கும் அதே பகுதியில் வசிக்கும் அவரது உறவினரான அன்சாரி என்பவருக்கும் குடும்ப ரீதியாக பிரச்சனை இருந்து வருகிறது. இது சம்பந்தமாக 31.3.2025 அன்று ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை முடித்துவிட்டு வரும்பொழுது அப்துல் ஹை என்பவரை அன்சாரி தரப்பினர் வேண்டுமென்றே அவரிடம் பிரச்சனை செய்து தகாத வார்த்தைகளால் பேசி பள்ளிவாசல் சொத்தை திருடுகிறாயா என கூறி அவர்களுக்குள் கைகலப்பு ஏற்படுகிறது. இது சம்பந்தமாக இரு தரப்பினர் மீதும் குஜிலியம்பாறை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல் ஹை என்பவர் சமூக ஆர்வலராகவும் சூலபுரம் பகுதிக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்து வருவதாகவும் அறக்கட்டளை மூலம் திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை, இயலாதோருக்கு அனைத்து உதவிகளும் செய்து வருகின்றார். இவர் கடந்த 9 வருடங்களாக சூலபுரம் மஸ்ஜித் ஜும்மா பள்ளிவாசலில் முத்தவல்லியாக தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றுவதை கெடுக்கும் விதமாக அவரது உறவினர் வேண்டுமென்றே அவரிடம் தகராறு செய்து அவர் சம்பந்தப்பட்டவர்கள் மீது புகார் செய்து வழக்கு பதிவு செய்துள்ளார். இந்த பிரச்சனையின் போது சம்பவ இடத்தில் இல்லாத நபர் மீதும் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் அவரது குடும்பத்தை வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கில் செயல்படுவதாகவும் சூலபுரம் பள்ளிவாசலின் ஜமாத்தார்கள் தெரிவித்தனர். அதேபோல் பள்ளிவாசலில் கணக்கு வழக்குகள் எல்லாம் சரியாக உள்ளது, இவர்களது பிரச்சனைக்கும் ஜமாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தங்களது குடும்ப பிரச்சனையை ஜமாத் பொறுப்பில் இருப்பதால் வேண்டுமென்றே அவரை இழுத்து விடுவதாக தெரிவித்தனர். மேலும் பள்ளிவாசலின் கணக்கு வழக்குகள் அனைத்தும் வெளிப்படையாக பள்ளியில் உள்ளது என்றும் யாராக இருந்தாலும் நேரடியாக வந்து பார்த்து கொள்ளலாம் எனவும் தெரிவித்தனர். ஜமாத் நிர்வாகத்திற்கும் பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிவித்தனர். சனிக்கிழமை இரவு 10 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
நாங்கள் சூளப்புரத்து ஜும்மா மஸ்ஜிதிலேருந்து ஜமாத் பேசுகிறோம். அல்லாவுடைய கிருபையால் நல்லபடி நடந்துக்கிட்டு இருக்கு. என்னங்க, இவங்க வந்து தனிப்பட்ட தகராறை வந்து இங்கே உள்ளே சேர்க்குறாங்க. தயவு செஞ்சு அதை என்னங்கிறத பார்த்து இது பண்ணுங்க. இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து இங்கே உள்ள நிர்வாகத்தை பார்க்கலாம் தாராளமாக.
யார் யாருக்கு பிரச்சனை?
அன்சாருக்கும் அதுலைக்கும், முத்தவள்ளி அதுலை.
அவங்க தனிப்பட்ட பிரச்சனை.
அவங்க இப்போ தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை. இதில் எந்த இதுவும் கிடையாது. இந்த ஜமாத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
சூலபுரம் வரவு செலவெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. எப்போ வேண்டாலும் யார் வேண்டாலும் வந்து பார்க்கலாம். அவங்களே வர சொல்லுங்கள், வந்து பார்த்து பார்க்கட்டும்.
ஈத்திகா மைதானத்தில் நல்லபடியாக ஜமாத் நடந்து கொத்துவா ஓதிவிட்டு மந்தைக்கு வந்து நாங்கள் வாசப்பாத்தி ஓதி பிறகு சென்று விட்டோம். அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு போகிற சமயத்தில் அவங்க எதிர்பார்ட்டி முத்தவலிங்கிற ஒரு அப்துல் ஹை மகனையும் அன்சார் என்ப குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவர்கள் சட்டை பிடித்து இழுத்து அவங்க சொந்த பிரச்சனையை தொழுத பிறகு நடந்து கொண்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்கள் என்ன செய்தார்கள் என்றால், சின்னமந்தை என்ற இடத்தில் வந்து ஊர் ஜமாத் பிரச்சனை கொண்டு வந்தார்கள். ஜமாத்தில் இவர் இப்படி செய்கிறார், என்னென்னமா செஞ்சு கொண்டு இருக்கிறார், இதில் ஊழல் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை இல்லை. அவரை யாரும் வந்து இப்போ வேணாலும் வந்து கணக்கு வழக்கில் பார்க்கலாம். அவர் கஞ்சியாக இருக்கட்டும், கந்திரி நடந்தாலும் இருக்கட்டும், அதில் உள்ள பில்லுகளையும் அவங்கவுங்க இடத்திலும் வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிச்சி வைத்து கொண்டு இருக்கிறார். அது ஊர் மக்களுக்கு, வெளியூர் உள்ள இந்த ஊரில் விட்டு வெளியூரில் இருக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் அவங்க ஊர் பிரச்சனையாக கொண்டு வந்து இருக்கிறார்கள். ஜமாத்தில் இந்த ஒன்று இப்படி செய்கிறார், அப்படி செய்கிறார், தேவையில்லாமல் பொய்களை சுமத்து சில ஆளுகளை வச்சு அங்கே எங்கேயும் பேட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் உண்மை கிடையாதுங்க. யார் வேண்டாலும் வந்து பார்க்கலாம். அவங்க ஜமாத்தில் வந்து பேச சொல்லி நாங்கள் சொன்னதுக்கு, நாங்கள் இந்த ஜமாத்தில் பேச மாட்டோம், நாங்கள் வந்து ஸ்டேஷன் மூலிமா நாங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சு விட்டார்கள். தேவையில்லாமல் ஒவ்வொரு குரூப்புலேயும் ஒவ்வொரு வாட்ஸ்அப்லேயும் தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்களே தான் மென்மேலும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இது ஊர் மக்களுக்கு தெரியும். இதை ஜமாத்துக்கும் இந்த அவங்க சொந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.